வணக்கங்க. Mahalingam Real estate, நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கராங்க. பாருங்க, தானுங்க கட் ரோடு பேஸ்லிங்க. நல்லா வடசரு கலசருவில் வாஸ்து பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பாருங்கள், சுற்றிலையுமே பாருங்கள், தென்னை, மல்பெரிங்க. அதே போல் வீடு நிறைஞ்ச ஒரு ஏரியாங்க. பாருங்க, சுற்றி தோட்டம், வீடுங்க. அதே போல் வாஸ்துக்கு நல்ல சலமூலை இழுத்த மாதிரிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் இருந்துங்க செஞ்சேரிப்புத்தூர்ங்கிற ஏரியாவில் ஒரு கட் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது லொக்கேட் ஆகிக்குன்னு வச்சுங்களேன். இந்த கட் ரோட்டுன்னு நல்ல போக்குவரத்துள்ள ஒரு ஏரியாங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. 55 ரூபா ஃபிக்ஸ் இல்லைங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.